இப்தார் நோன்பு நடத்தனும் எல்லாரும் கலந்து கொண்டார்கள் அதனால் நீங்கள் பிரிவினையை நீங்கள் விதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் நாங்கள் ஒற்றுமையை நாங்கள் விதைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதாவது இவங்கெல்லாம் மகளிரணி தலைவியை பத்தி சொன்னீங்க அவங்க நம்ம தமிழ்நாட்டோட வேலு நாச்சியார பத்தி ஒரு நிகழ்ச்சி சென்னை டெல்லியில நடத்துறாங்க அதுக்கு அவங்க கூப்பிட்டு இருக்காங்க அது கூப்பிட்டு இருக்காங்க நானும் அந்த வேலு நாச்சியார் நிகழ்ச்சிக்கு நானும் தான் போறேன் இருபத்தி ஒன்பதாம் தேதி எங்க அப்பாவோட உடல்நிலை நல்லா இருந்தா நானும் தான் போவேன் தம்பி அண்ணாமலே அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்கு ஏன்னா வேலு நாச்சியார் நீங்க வந்து தமிழ்நாட்டோட அடையாளத்தை தொலைத்து கொண்டே இருக்கிறீர்கள் உங்களுக்கு சுதந்திர போராட்ட வீரர்களை பற்றி கவலையே இல்லை திமுக அலுவலகத்துல இப்ப சமீப காலங்களை தவிர இதுக்கு முன்னால தேசிய கொடி ஏத்திருக்கீங்களா கிடையாது தேசத்தை பத்தி உங்களுக்கு கவலையே கிடையாது ஆனால் வேலு நாச்சியார் எப்படி சுதந்திரத்திற்காக அந்நியர்களை எதிர்த்து போராடினாரோ அவளை போன்ற இங்க திராவிட முன்னேற்ற கழகத்து கூட்டணி எதிர்த்து போராட வேண்டிய சூழ்நிலை இருக்குது அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள தான் நானும் போறேன் வானதியும் தான் போனாங்க டெல்லி போனாலே ஏதோ ஒரு சந்தேகத்தை நீங்க கலப்புறீங்க டெல்லி நம்ம தலைநகரம் யார் வேணாலும் எப்போ வேணாலும் போலாம் அவ்வளவுதான் அப்படிலாம் சொல்லல நானு இல்ல இல்ல கூட்டணி பத்தி எல்லாம் பேசல கணக்கு நாங்க போட்டா சரியாதான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் அதாவது நாங்க வந்து இன்னைக்கு கூட்டணி பத்தி எதுவுமே பேச மாட்டோம் நாங்க வந்து எங்களை மத்திய தலைமை மட்டும்தான் பேசும் நாங்க ஆறு மாசமா நான் ஏற்கனவே சொல்லிட்டோம் நாங்க எங்க கட்சியை பலப்படுத்துறதுல இருக்கோம் கட்சியோட உட்கட்சி தேர்தல் இப்ப நடந்து முடிந்திருக்கிறது அதனால கூட்டணி பற்றி எதுவும் நீங்கள் கேட்க தேவையில்லை ஏனென்றால் அதை பற்றி முடிவு செய்வது எங்களது மத்திய தலைமை அவ்வளவுதான் ஆனா நாங்க எந்த கணக்கு போட்டாலும் அந்த கணக்கு சரியா இருக்குன்றது எங்க கணக்கு இல்ல அது அகில பாரத தலைமை தான் எங்களுக்கு வழிகாட்டுவாங்க என்ன ஹைகமாண்ட் எல்லாம் சொல்லட்டும் அப்புறம் நாங்க என்ன தேர்தலுக்கு இன்னும் எவ்வளவோ நாள் இருக்கு தம்பி அதனால தேர்தலை பத்தி நாங்க இப்ப சிந்திக்கல அடிப்படையில மக்களுக்கு இன்னைக்கு தண்ணீர் கொடுக்க வேண்டும் மக்களுக்கான தாகத்தை தீர்க்க வேண்டும் மக்களுக்கான நல்ல திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் மத்திய தலைமை எங்களுக்கான முடிவை லியோனி என்ன சொல்வாங்க துரோகியா அண்ணாமலை தம்பி அண்ணாமலை வந்து திருச்சியில பேசினார் அக்கா ஒரே கையெழுத்துல சிபிஎஸ்இ ஆக்கிறாங்க ஆமா சிபிஎஸ்இ ஆக்கணும் அதுக்கு தர்மேந்திர பிரதான் எனக்கு ஒரு பாராட்டு கடிதம் அனுப்பிச்சிருந்தாரு ஏன்னா அனைத்து குழந்தைகளுக்கும் நல்ல கல்வி கிடைக்க வேண்டும் என்று உடனே தமிழை அழிக்கிறார்கள் சிபிஎஸ்இ ஆக்கணும் மூதொன்னு இல்ல தமிழ் எழு பரீட்சை ஐயாயிரம் குழந்தைகள் எழுதி முடிச்சிருக்காங்க பத்தாவதுல புதுச்சேரியில ரெண்டாம் தேதி பிளஸ் டூல தமிழ் பரீட்சை எழுதுறாங்க சிபிஎஸ்இ படிக்கிற குழந்தைங்க ஆமா அனைத்து குழந்தைங்க இங்கே பணக்கார பிள்ளைங்க மட்டும் சிபிஎஸ்இ வேணும்ன்றது தமிழ்நாட்டோட கொள்கை பிஜேபி கூட்டணியாக ஆளுகின்ற பாண்டிச்சேரியில அனைவருக்கும் நல்ல கல்வி கிடைக்க வேண்டும் என்று சிபிஎஸ்இ ஆக்கி இருந்தோம் ஆக்கி இருக்கிறோம் பத்தாவது பதினொன்னு பன்னெண்டாவது பரீட்சை சிபிஎஸ்இல எழுதியிருக்காங்க ஆனா தமிழ்ல எழுதியிருக்காங்க தமிழ் அங்கே நீக்கப்படவில்லை நான் ஸ்டாலின் அவர்கிட்ட உன்ன கேட்கிற தகுதியானவர்களை தயவு செய்து தகுதியான நிறுவனங்களுக்கு நியமிங்கள் லியோனி சொல்றாரு நான் தமிழின துரோகியா எதுக்கு சாமானிய குழந்தைகள் சிபிஎஸ்இ படிக்கலாம் சொன்னதுக்கு நான் தமிழ் என்ன துரோகினா பணக்கார குழந்தைகளுக்கு சிபிஎஸ்இ பள்ளி கொடுத்து பள்ளிக்கூடம் நடத்தி கொண்டிருந்த நடத்தி கொண்டிருக்கின்ற ஸ்டாலினின் மகள் தமிழின துரோகியா அப்ப சிபிஎஸ்இ பள்ளி நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து அமைச்சர்களும் தமிழின துரோகிகள் என்று ஒத்துக்கொள்ளுங்கள் நாங்க தமிழ் அங்க எடுக்கல இன்னொன்று லியோனி சொல்றாரு புதுச்சேரியில தமிழ்நாடு பாட புத்தகத்தை வாங்கிக்கிட்டு இருந்தாங்க இப்ப வாங்கல அவருக்கு நிறுவனத்துல என்ன நடக்குதுனே அவருக்கு தெரியல இன்னைக்கு கூட புதுச்சேரியில தமிழ் பாடத்திட்டத்திற்கான நூலை தான் வாங்கி கொண்டு இருக்கிறோம் அது மட்டுமல்ல அடுத்த வருஷத்துல இருந்து சிபிஎஸ்இ தமிழ் வழி பள்ளிக்கூடத்திற்கு ஏற்பாடு செய்து அதற்கான பாட நூலை தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஸ்டாலின் இவ்வளவு பேசுறீங்களே மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் கேட்டாங்களே நீங்க உயர் கல்வி தொழில் கல்வியை தமிழ்ல கொண்டு வந்திருக்கீங்களா கொண்டு வரல நீட்ட தமிழில் எழுதலாம்னு சொன்னோம் எத்தனை பேர் எழுதுறாங்க தமிழில் பொறியியல் கல்லூரி எத்தனை நடந்து கொண்டிருக்கிறது தமிழுக்கான முக்கியத்துவத்தை குறைத்து விட்டு இன்னைக்கு எங்களை தமிழ் இந்த துரோகின்னு சொல்றாங்க நான் தமிழ் இந்த துரோகியா இருக்கிறதற்கு வாய்ப்பே இல்லை ஏனென்றால் நாங்கள் தமிழ் ரத்தம் தான் எங்கள்ட்ட ஓடிக்கொண்டிருக்கிறது இன்னைக்கு மும்மொழி என்று நாங்கள் சொல்வது தமிழ் மொழியை ஐந்தாவது வரை படியுங்கள் என்று சொல்வதற்கு தான் ஒரு மொழியை படிக்கிறோம் என்று சொல்லுவோம் தமிழ் மொழியை விளக்குவதற்கு இல்ல நான் மறுபடியும் சவால் விடுகிறேன் இந்த தமிழிசை ஐந்தாவது வரைக்கும் தமிழ் மீடியத்துல படிச்சேன் கனிமொழியிட நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் நீங்க எந்த பள்ளியில படிச்சீங்கன்னு எனக்கு தெரியும் உங்க அப்பா தமிழறிஞர் என்பது நமக்கு தெரியும் தமிழ் வழியில் படித்தீர்களா அப்ப நீங்க பின்பற்றாததை நீங்கள் தமிழ் வழியில் படிக்கவில்லை ஆனால் தமிழை பாதுகாக்கிறேன் என்று எப்படி சொல்வீங்க இந்த கேள்வியை நான் நேரடியாக வைக்கிறேன் கலைஞர் குடும்பத்தில் எத்தனை பேர் தமிழ் வழி கல்வி கற்றார்கள் நான் கட்டுறேங்க எங்க அப்பா கட்டாயப்படுத்தி என்னை ஐந்தாவது வரை தமிழில் தான் படிக்கணும்னு தமிழ் மீடியத்தில் படிக்க வச்சாங்க ஆறாவதுக்கு மேல தான் நான் ஆங்கில பள்ளி கல்வியை நான் எடுத்தேன் இதைத்தான் இன்னைக்கு ஏறக்குறைய நான் ஒரு உயர்கல்வி படிச்சிருக்கிறேன் எல்லாம் சொன்ன மாதிரி அவங்க போட்ட பிச்சை அவங்க போட்ட எல்லாம் கிடையாது நான் ஒரு பாடத்துல கூட ஆனது கிடையாது உயர்கல்வி படிச்சிருக்கிறேன் வெளிநாட்டுக்கு போய் பலர் ஆச்சரிய படிப்படி இவ்வளவு வேலைக்கு அப்புறமும் இவ்வளவு படிக்க முடிஞ்சதுன்னா அஞ்சாவது வரைக்கும் நான் தமிழ் வழி கல்வி படித்தேன் ஆக அந்த ஆற்றல் எல்லா குழந்தைகளுக்கும் வரணும்னு சொன்னா இன்னைக்கு நாங்க எதையுமே வைக்கலையே நான் பாட்டுக்கு பேசுவேன் எவ்வளவு நேரம் வேணாலும் பேசுவேன் அதற்கு ஆற்றலை தந்தது அந்த தமிழ் வழி கல்வி ஆனா பார்லிமெண்ட்ல தமிழ் வழியை பற்றி பேசுகிறேன்னு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்க அப்பா தமிழ்ல கேள்வி கேட்கும் உரிமையை பெற்று தந்தார்கள் அவங்க உடல்நிலை சரியில்லாம இருக்கும் போது ஒன்றை மட்டும் லியோனிக்கு நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன் தமிழ் வழியில் படித்த ஒரு மகளை தமிழிசை என்று பெயர் வைத்த ஒரு மகளை தமிழுக்காகவே தனது வாழ்நாளை செலவிட்ட ஒரு தலைவனின் மகளை தமிழின துரோகி என்று சொன்னீங்கன்னா ஒருபோதும் நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன் நீங்க என்ன தமிழ் வழி கற்பியை எந்த அளவுக்கு ஏற்றி வைத்திருக்கிறீர்கள் என்று நான் கேட்கிறேன் முதல்ல முதல்ல பாராளுமன்றத்துல தமிழ்ல கேள்வி கேட்கும் உரிமையை பெற்று தந்தது என் தந்தை கொள்கையில் அவங்க கூட நான் மாறுபடுவேன் ஆனால் தமிழ் கொள்கையில் நான் மாறுபட மாட்டேன் ஆனா இன்னைக்கு பெரிய இங்கிலீஷ்ல பேசி உங்களோட தானே காண்பித்துக் கொண்டிருக்கிறீர்கள் எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்க தமிழில் டிரான்ஸ்லேஷன் இருக்கு எத்தனை பாராளுமன்ற திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்கள் தமிழில் பேசுகிறீர்கள் நேற்று கூட ஒருவர் தட்டு தடுமாறி இங்கிலீஷ்ல தான் படிச்சிட்டு இருந்தாரு என்ன நினைத்துக் கொண்டிருக்கிற நாங்க தமிழுக்காக போராடி கொண்டிருக்கிறோம் இனிமேலும் தமிழை வைத்து நீங்கள் மக்களை ஏமாற்ற முடியாது என்பதை நான் தெளிவாக இங்கே பதிவு செய்கிறேன்